நம்மளெல்லாம் இவனுங்க வளரவே விட மாட்டானுங்க, வாழவும் விட மாட்டானுங்க.
சரி, உன் ஷார்ட் ஃபிலிம் கதை சொல்லு.
டேய், உன்னை என்னமோ நினைச்சேன்டா, ஆனா நீ வேற லெவல்டா.
நான் உங்க ரெண்டு பேத்துக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அதுக்கு நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணும்.
டேய் பேய, வந்து பல்ல விளக்கிடு. ம் பேஸ்ட்டுடா. டேய் ப்ரஷ்ஷுடா. ஏய் அதை ப்ரஷ்ல தடவிக்கிறா. ஐயோ இவனை வச்சுக்கிட்டு.
டீ. ம்.
ஏய் பேயே, டீ விட்டு சொன்னா மொத்தமா சூடா வாயில ஊத்தி கொல்லலான்னு பாக்குறியா? இப்படி வா, உனக்கு பனிஷ்மெண்ட் 10 உட்கார்ந்து போடு போடு. நீ என்னடா மறைக்கிற? நீ வா, அவளோட சேர்த்து நீயும் போடுறா. வான்ற என்னங்கடா பாக்குறீங்க? பேய் நான் பயந்துருவோமா? கொண்டே விடுவேன்.
ஏய், ஒரு முக்கியமான வேலையை வெளியே போகிறேன், சரியா?
ம்.
வர்ற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். ஏன் வெளியே போனீங்க? ஆளுக்கு 50 தோப்பு corona punishment. Okay okay okay. ம்
டேய், இவன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவானாடா?
பண்ணுவான் பண்ணுவான், பார்ப்போம்.
ம்.
வலி மாமே வலி, புலி மாமே புலி, வலி மாமே வலி, ஏ புலி மாமே புலி, ஏ வலி மாமே வலி, ஏ புலி மாமே புலி. பரவாயில்லையே, நல்ல மரியாதை தெரிஞ்ச பையா இருக்கீங்க. சரி, எனக்கு இப்போ ஒரு டீ வேணும். ஏய் இரு, எங்கே போற?
ம். டீ வேணும்னு கேட்டீங்கல்ல, கிச்சன் போறேன்.
அடியே, ஊர்ல இருக்க மற்ற பேயெல்லாம் எதை கேட்டாலும் அடுத்த செகண்டே மேல இருந்து புடுங்கி கொடுக்குது, சைட்ல இருந்து நோண்டி கொடுக்குது.
ஆ?
நீ என்னன்னா ஒரு டீயை கேட்டா வெக்கமே இல்லாம கிச்சனுக்கு நடந்து போயிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு பேயா? ஊருக்குள்ள நான் எவ்வளோ பெரிய கெத்து தெரியுமா? எங்க வீட்டு பேயா எப்படி இருந்தா ஊர்ல எவனா என்ன மதிப்பானா? ஊர்ல இருக்க மற்ற பேயெல்லாம் பார்த்து திருந்துங்க. பேய்ங்களால டீ சாப்பிட்ற மூடே போச்சுடா. சை.
ஏய், என்ன ஃபீலிங்கா? அவன் தான் லூசு மாதிரி ஏதோ உளறிட்டு போறான், அதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
ம். இல்ல ராம், நெக்ஸ்ட் டைம் அவன் கேக்குறதுக்கு முன்னாடியே டீ முன்னாடி வச்சு நான் யாருன்னு காட்டுறேன்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? இப்போ நீ சமையல்காரியா மாறிட்டு இருக்க.
ஆமால.
ஆமா,
டேய் வாங்கடா, முதுகு சோப் பண்ணணும்.
போ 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 போ.
இவன் வேற முதுகுக்கு சோப்பு போடு, பாத்ரூமை கழுவி விடுன்னு. சை.
ம்
ஆ. ம்.
கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் பிசைஞ்சு குடுறி.
ஆ, ஓகே.
நீ கதையில கிளைமேக்ஸ் சொல்றா. நிற்கிறோம்.
ஆ.
ஹீரோ ஹீரோயின் கிட்ட நம்ம ஓடனா பிடிச்சிருவாங்கன்னு சொல்றாரு.
ஆ.
அப்போ வேகமோட சொல்கிறோம் வெண்ண.
அவங்க அப்படி ஓடும்போது அப்படியே ஆடியன்ஸோட நெஞ்ச நக்கிற மாதிரி இருக்கணும்.
ஏ எனக்கு ரசம் வேண்டாம். ஆடியன்ஸ்ல லேடிஸ்ல இருப்பாங்களே, அவங்கள என்ன பண்ணுவேன்?
டேய், நான் நெஞ்ச நக்கிற மாதிரி இருக்கணும்னு சொன்னது எமோஷன்டா.
ஓ, அப்படி தெளிவா சொல்றா வென்று. ஆ வேண்டாம், ம் சாப்பிட மாட்டேன், வேண்டாம், போதும், வேண்டாம் வேண்டாம்.
ஆ. வாங்கிக்கோ. ஏ Raj, அழக்கூடாது, நீ நல்ல பையன்ல. இந்தா ஒரு வாய் வாங்கிக்கோ. ஆ, அங்க பாரு பூச்சாண்டி, அவன்கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்.
ஐ பூச்சாண்டி
இந்த பைத்தியக்கார பையன்கிட்ட மாட்டிக்கிட்ட நம்ம படுற பாடு
பூச்சாண்டி, ஆ வாங்கிக்கோ. ஆ,
பூச்சாண்டி
இருக்கே.
ஆமா பூச்சாண்டி.
பூச்சாண்டி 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 பூச்சாண்டி. ம் ம் ம்.
டே அகில், அந்த பிஸ்கட் கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட்டோட ப்ராஜெக்ட் ஃபைல் மெயில் அனுப்பிச்சிருக்கேன் பாரு. ம் ம் என்னவா இருக்கும்?
ஏய், என்னடா வடைய தேடி வந்த பூனை மாதிரி உட்காந்துருக்க?
டேய், உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டா.
காலையில சொல்றா.
எனக்கு தூக்கம் வரலையே.
அதை சொல்றதுக்கு தான் வந்தியா? லைட் ஆஃப் பண்ணி போய் படு, வரும். அவனை பேய் தானே, உனக்கு எப்படா தூக்கம் வரும்?
அது இல்லைடா, நேற்று அந்த படம் பார்த்ததுலேருந்து ஆர்த்தி ஞாபகம் அதிகமாக இருக்குடா.
அந்த படமா? என்னை விட்டு எப்படா அந்த படத்தை பார்த்த? சரி, போலீஸ் பிடிக்குதான் பார்த்து.
டேய், என்னை பேச விட்றா.
பேசாம இவ்வளோ நேரம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா?
டேய், எனக்கு ஆர்த்தியோட நினப்பு பைத்தியமாக்குதுடா. அவ என்னோட நினப்புல இருக்கா. அவளை பார்த்து நான் எப்படி செத்தேன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, அவளுக்கு என்ன மாதிரி ஒரு அன்பானவன் கிடைக்கணும்.
ஆர்த்தி. சரி, நாளைக்கு போகலாம்.
தேங்க்ஸ்டா.
சரி, இப்போ கிளம்பு மூடிக்கிட்டு. நொய்யு நொய்யுன்னு தூங்குறோன்னு எழுப்பி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு. சை. ஏண்டா என் முன்னாடி வந்த மாதிரி உன்னோட ஆர்த்தி முன்னாடி போய் நிற்க வேண்டியதானே?
அது எங்களுக்கு தெரியாதா? நாங்க செத்து போய் 2 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நாங்க யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டேங்கிறோம்.
அப்படின்னா நான் கடவுளுடைய வாரிசா? அதனாலதான் என் கண்ணுக்கு மட்டும் நீங்க ரெண்டு பேர் தெரியுறீங்களா?
டேய், சீக்கிரம் வாடா, அவ போயிட போறா.
சரி, நான் அழகா இருக்கேனா?
செம்மையா இருக்க.
அப்போ வாங்க போலாம்.
போலாமே.
ம்.
டேய், ஆர்த்தியை பற்றி சொல்லணும்னா.
ராம், நான் உன்னை விரும்பலை, உன் மேலே ஆசைப்படலை, நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல. ஆனால் டெய்லி என்னை தூங்க விட மாட்டேன்ற, கனவுலேயே வந்து டார்ச்சர் பண்ணுற. என் வாழ்க்கை முழுக்க நீ என் பக்கத்துலேயே இருக்கணும்னு தோணுது. உன்னை விட அன்பான இன்னொருத்தன் இந்த உலகத்தில் இருக்கானான்னு தெரியாது. அவனை தேட வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. ஏன்னா நீ தான் என் முன்னாடியே இருக்கியே. I love you.
Aarthi, இவ தான் என் ஆளு.
இந்த மாதிரி ஒருத்தர் எல்லாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. அம்மா உன்னை பார்க்கணுன்னு சொன்னாங்க, வீட்டுக்கு வரியா? உன்னை விட அன்பான இன்னொருத்தன் இந்த உலகத்தில் இருக்கானான்னு எனக்கு தெரியாது. I love you.
டேய், அவ தான்டா என் ஆளு.
ராம்.
அவன் எதுக்கு ஆர்த்திக்கிட்ட என்னை பத்தி பேசாமலே கிளம்பி வந்தான் கேள்வி.
நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோம். என் லவர் நான் அப்படி தான் நினச்சேன்.